நாளைக்கு மறுநாள் ராஜேஷ்க்கும் மல்லிகாவுக்கும் ரெஜிஸ்டர் மேரேஜ் நடக்க போகுது. நாம ஆசைப்பட்ட மாதிரியே ரெண்டு பேரும் சட்டப்படி கணவன் மனைவி ஆயிடுவாங்க. என்ன உனக்கு சந்தோஷம் தானே?
ஆமாமா, சந்தோஷம்தான், ரொம்ப சந்தோஷத்தை.
மா டைம் ஆகுதுமா, வாங்க
ஷோ இருடா, போய் வாங்கிட்டு வந்துடுறேன்.
சீக்கிரம்.
மாலதி, கல்யாண மாப்பிள்ள ரொம்ப அவசரப்படுறாரு, நீ கிளம்புடா. நான் டெய்லர் கடைக்கு போயிட்டு வீட்டுக்கு போறேன், சரியா?
ஓகே சரி.
பத்திரம்.
இந்த பாரதி சும்மாவே இருக்க மாட்டா போல இருக்கே. நட்ராஜனுக்காக இந்த பிளானா இல்ல எனக்காகவா? ஏ பாரதி, ஏண்டி என் வாழ்க்கையை கெடுக்கிறதுலே குறியா இருக்க?
ஓ, இப்படி பிளான் பண்ணிட்டாங்களா? நடராஜன் சாரில் உடனே சொல்லி எப்படியாவது கல்யாணத்தை தடுக்கணும்.
கோகிலா, என்ன பண்ணிட்டு இருக்க? ஒரு பாட்டில் தண்ணி பிடிச்சிட்டு வரதுக்கு இவ்வளோ நேரமா?
இதோ வந்துட்டேங்க.
என்ன இது? டேய் சரவணா, எவ்வளோ நேரம்டா நீ துணி எடுத்து அடிக்கிட்டு இருப்ப?
வரேன் வரேன்.
வாடா டேய்.
ஏன்பா உங்க ட்ரெஸ்லாம் எடுத்து வைக்க வேண்டாமா?
என்னடா எனக்கு இருக்கிறது ஒரே ஒரு செட்டு தான்டா, அதை எடுத்து அடுக்கிறதுக்கு மலைக்கிறியே. கோகிலா, மாலதி எங்க போனா? பக்கத்தில் இருக்கிற மெடிக்கல் ஷாப் போயிட்டு வரதுக்கு இவ்வளோ நேரமா?
டேய், இந்த எடுத்து உள்ள விடா.
இன்னும் டைம் இருக்குப்பா, வரட்டும். தோ வந்துட்டா பாருங்க.
ஏய் மாலதி, பக்கத்தில் இருக்க மெடிக்கல் ஷாப் போயிட்டு வரதுக்கு இவ்வளோ நேரமா?
ஐயோ கேக்குறாங்களே, இப்ப ஏதாவது சொல்லி ஆகணுமே. மாலதி ஏதாவது யோசி, சீக்கிரம்.
அப்பா
முடிஞ்சிருச்சா?
ஏண்டி நான் பாட்டு
உங்க ட்ரெஸ்லாம் எடுத்து வச்சாச்சு.
ஆ, சோப்பு சீப்புன்னு என்னென்னமோ சொல்லுவாங்களேடா.
கேட்டுக்கிட்டே இருக்கேன், நீ பாட்டுக்கு நின்றுட்டே இருக்க.
ஆ தேவைப்பட்டா
அம்மா, நான் கோவிலுக்கு வரல.
என்ன கோயிலுக்கு வரலையா?
ம் சரி.
என்னடி சொல்ற?
ஆ ஆ
இது எனக்கே வந்துடுவான்.
அம்மா ஒரு நிமிஷம் வாயே.
வேலை இருக்கு.
வா
என்ன
போகும்போது போட்டு.
ஆ,
வாமா சொல்றேன், உள்ள வா சொல்றேன்,
என்னடி என்ன சொல்லு?
இப்படி வா.
என்னடா சரவணா அது, அம்மாவும் பொண்ணும் பஞ்சாயத்து பேசி முடிக்கிறதுக்குள்ள பஸ்ஸு போயிடும். புக் பண்ண டிக்கெட் வேஸ்ட்டு தான் போ.
ஏய் என்னடி, ஏன் கோயிலுக்கு வரலன்ற?
அது வந்து
என்னடி?
அது மாசம் மாசம் வர பிரச்சனை தாம்மா.
ஐயோ என்னடி சொல்ற? கோயிலுக்கு போற நேரமும் அதுவுமா? ஆமா, உனக்கு இன்னும் நாள் இருக்குல்ல?
நான் என்ன பொய்யா சொல்றேன்?
கோகிலா, ஏம்மா பஸ்ஸில் பேசிக்கலாம்மா, எதுக்கு எல்லாத்தையும் இங்கேயே பேசி முடிச்சுட்டு தான் போகணுமா?
இருங்க, பறக்காதீங்க, வரேன்.
எனக்கு பறக்க தெரிஞ்சா உங்களேண்டி கெஞ்சிக்கிட்டு உட்காந்துருக்கேன்.
மா, என்னதாம்மா பேசிட்டு இருக்கீங்க? கொஞ்சம் சீக்கிரம் வாங்க.
டேய் இருடா. என்னடி பண்றது, கோயிலுக்கு வேற போக முடியாதே.
அம்மா, கோவிலுக்கு கிளம்பிட்டு போகாம இருந்தா அது நல்லதுக்கு இல்ல. நீங்க 3 பேரும் போயிட்டு வாங்கம்மா.
என்னடி சொல்ற?
ஏய், என்னதாண்டி உங்களுக்குள்ள அப்படி ஒரு பேச்சு?
டேய் சரவணா, அவரை கூட்டிட்டு போடா, சும்மா தொண தொணன்னு. ஒரு 5 நிமிஷம் பொறுங்களேன்.
அம்மா, நாளைக்கு வந்துருவீங்கல்ல? நான் இருந்துக்கிறேன், நீங்க போயிட்டு வாங்கம்மா.
நாங்க மட்டும் எப்படி போறது?
பரவாயில்லம்மா, நீங்க எல்லாரும் போயிட்டு வாங்க.
உன்னை விட்டுட்டு போனா அப்பா சத்தம் போடுவாருடே.
எதுக்கு திட்டுவாரு? நீ எடுத்து சொல்லுமா.
பா, டைம் ஆகுதுப்பா.
இரு.
சொல்லுமா.
என்ன கோகிலா, போலாமா? என்னம்மா ஆச்சு, ஏன் ஒரு மாதிரியா இருக்காவா?
ஏங்க, அவ கோயிலுக்கு வர வேண்டாங்க.
ஏய், அவ தான் கோயிலுக்கு வர வரேன்னு அவசரப்பட்டா, இப்ப வர வேணாங்கிறா?
சொன்னா புரிஞ்சிக்க மாட்டீங்களா? அவ வேண்டாம்.
வேண்டான்னா ஏன்னு சொல்ல.
ஐயோ, சொன்னா புரிஞ்சுக்கோங்க, அவ கோயிலுக்கு வரக்கூடாது.
ஓ அப்படியா, சரி, அப்ப நம்ம அடுத்த வாரம் வேணா கோயிலுக்கு போய்க்கலாம்.
அப்பா, கோவிலுக்கு போறத தள்ளி போட வேண்டாம். நீங்க 3 பேரும் போயிட்டு வாங்க.
அதை எப்படி உன்னை விட்டு நாங்க மட்டும் போறது?
அப்பா, கோவிலுக்கு கிளம்பி போகாம இருக்கக்கூடாது. நீங்க போயிட்டு வாங்க, நான் இருந்துக்குவேன்ப்பா.
ஏ மாலதி, பத்திரமா இருந்துக்குவியா?
நீங்க வரும்போது நான் இருக்க மாட்டேன், செத்திருப்பேன்.
சொல்லுமா, இருந்துப்பில்ல, ஒன்றும் பயம் இல்லையே.
அப்பா, எனக்கு பயம் இல்லப்பா, சுத்தமா பயமே இல்லை.
மா, என்னம்மா இப்ப கிளம்புறோமா இல்லையா?
டேய் சரவணா, மாலதி வரல, நம்ம மட்டும்தான் போறோம்.
ஏன், எங்கடி போற? சொல்லு, எங்க போற?
உங்க எல்லாரையும் விட்டுட்டு சுதந்திரமா போக போறேன்.
என்ன என்ன சொன்ன?
டேய் சரவணா, போய் ஆட்டோ எடுப்போம்.
ம்.
அம்மா போயிட்டு வாம்மா, என்னை மறந்துடாத.
ஏய் என்னடி மறந்துடாதன்ற?
இல்லை, கோவில்ல எனக்காகவும் வேண்டிக்க மறந்துடாதன்னு சொன்னேன்.
சரிம்மா, நாங்க போயிட்டு வரோம். நீ தனியா இருந்துக்குவல்ல?
இருப்பேன், ஆனா தனியா இல்லை, ராஜேஷோட ஜோடியா போனமா செத்து கிடப்பேன்.
கோயிலா, நாம் அவசியம் நீ கோயிலுக்கு போகணுமா?
அப்பா ப்ளீஸ் போயிட்டு வாங்கப்பா.
அப்பா சீக்கிரம் வாங்க, எல்லாம் ரெடி. ஆட்டோ பார்க்கிங்ல வேற போடணும்.
இதா வரேன்டா வரேன்டா. சரிப்பா போகலாம்.
ம். ஏய் பார்த்து பத்திரமா இரு மாலதி, ஜாக்கிரதையா இருந்துக்கோ.
ம் ஆ ம் ம் ஆ ம்
கதவெல்லாம் சாத்திக்கோ, அனாவசியமா கதவு திறக்காத, புரிஞ்சுதா? அப்படியே யாராவது வந்தா கூட ஜன்னல் வழியா பார்த்துட்டு கதவு திற.
சரிம்மா,
பார்த்துடா.
பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்கம்மா.
சரிம்மா, பத்திரமா இருப்பல்ல?
ம்
தைரியமா இரு, கதவு சாத்திக்கோ. நைட்டு சாப்பிட்ரு, காலையில் வெடிய நாங்கள் சீக்கிரம் வந்துடுவோம்.
சரிம்மா.
சரியா?
ம்
மாலதி, ஏம்மா என்னமோ போல இருக்க?
டேய், அவளுக்கு கோயிலுக்கு போறதுன்னா பிடிக்கும்ல, போக முடியாம போச்சேன்னு வருத்தப்படுறா.
ஆ அது
மாலதி, வருத்தப்படாத, என்ன பண்றது, சூழ்நிலை அப்படி ஆயிடுச்சு. பார்த்து பத்திரமா இரு. நாங்க காலையில சீக்கிரம் வந்துருவோம்.
ஆ சரிம்மா
கதவு தாப்பால் போட்டுக்கம்மா, வரோம்.
பத்திரமாரு.
சரிம்மா, பாய்.
ஆ.
ஜாக்கிரதையா இருந்துக்கோ, நைட் சாப்பிட்ரு.
பாய்சன் இதுதான் என்னையும் ராஜேஷையும் ஒன்று சேர்க்க போகுது.
பா.
ராம, நீ எதுக்குப்பா இந்த வேவ வெயில்ல இங்க வந்த? நீ வீட்டுக்கு போ, நான் வரேன்.
இல்லப்பா, ஒன்றும் இல்லை, சும்மா உங்ககிட்ட பேசிட்டு போலான்னு வந்தேன்.
ஆ, என்ன ஏதாவது பணங்கணம் வேணுமா? எதுனா வேணும்னா அம்மா கிட்ட கேட்டு வாங்கிக்கடா.
அது இல்லப்பா, இந்த நடராஜன் பெரிய கிரிமினல்பா. அவனுக்கு ரொம்ப பேராசை. ராஜேஷ்க்கு ஏதாவது பெரிய இடத்துல பொண்ணை கட்டி அவங்க வீட்டு சொத்தையும் அபகரிக்கணும்னு நினைக்கிறான். அதுக்காக தான் அந்த கல்யாணத்தை தடுக்க நினைக்கிறான்ப்பா.
நான் போட்ட போர்டில் அவன் பயந்துருப்பான், இனிமே வரமாட்டான்பா, நீ கவலைப்படாத. அப்படியே வந்தான்னு வச்சுக்க, முழுசா ஊருக்கு திரும்பி போக மாட்டான். அவனை நினைச்சு நீ ஏன்பா கவலைப்பட்டுட்டு இருக்க?
அப்பா, அவன் பயந்துட்டான்ப்பா, ரொம்ப பயந்து தான் போனான். ஆனா இருந்தாலும் நாம கேர்ஃபுல்லா இருக்கிறது நல்லதுப்பா.
புரியலையே, கொஞ்சம் விலாவரியா சொல்லு.
அப்பா, அந்த நடராஜனை நாம சாதாரணமா எடை போட முடியாதுப்பா. அவன் ரொம்ப மோசமான ஆளு.
என்னடா சொல்ல வர, நேரடியா சொல்லு.
மல்லிகாவுக்கு ராஜேஷ ரொம்ப பிடிச்சு போச்சுப்பா.
அதான் விடிய விடிய அவர் கூட செல்போன்ல பேசிட்டு இருக்காள. ராமு, நான் இப்ப ரொம்ப நிம்மதியா இருக்கேன்டா. மல்லிகாவுக்கு இப்படி ஒரு சம்பந்தம் வரும்னு நான் நினைச்சு கூட பார்க்கலடா. இப்பெல்லாம் மல்லிகாவை பார்த்தா 5ஆம் கிளாஸ் படிக்கும்போது இருப்பாளே துரு துருன்னு, அப்படியே இருக்காடா. அவ நல்லா இருக்கணும், அவ நல்லா இருக்கணும்பா.
அப்பா, என்னப்பா நீங்க?
பொண்ணுங்க புருஷன் வீட்டுல நல்லது நடந்தா பூரிச்சு போய் சொல்லுவாங்க. தப்பா இருந்தா மனசுக்குள்ளவே போட்டு மறைச்சு மறைச்சு அழுவாங்கடா, வெளியில சொல்ல மாட்டாங்க. புருஷன் வீட்டுல பிறந்த வீட்டை விட்டு கொடுக்க மாட்டாங்க. அதே மாதிரி பிறந்த வீட்டுல புருஷன் வீட்டை விட்டு கொடுக்க மாட்டாங்க. இது ரெண்டுக்கும் இடையில பொண்ணுங்க வாழறது ரொம்ப கஷ்டம் ராமு, ரொம்ப கஷ்டம்.
அப்பா, ராஜேஷோட அம்மா சிவகாமி அம்மா மாதிரி ஒருத்தவங்கள பார்க்கவே முடியாதுப்பா. சிதம்பரம் சார் பிள்ளைங்க தேவியையும் சந்தோஷையும் பெத்த அம்மா இருந்தா கூட இப்படி பார்த்துருந்துருக்க மாட்டாங்க. அப்பா, இவ்ளோ ஏன்பா? ஃபர்ஸ்ட் சந்தோஷம் தேவி, அப்புறம் தான் உங்களுக்கு ராஜேஷே.
ஓ
அது மட்டும் இல்லப்பா, பாரதியா அவங்க மருமகளா நினைக்கவே மாட்டாங்க. சொந்த மகளா தான் பார்ப்பாங்க. யாராவது விருந்தாளிங்கன்னு வீட்டுக்குள்ள வந்துட்டாங்க, அவங்க சாப்பிடாம போகவே முடியாது.
ராம, மொத்தத்துல மல்லிகாவை மகளாவே பாத்துக்குவாங்கன்னு சொல்ற, அப்படிதானடா?
ஆமாப்பா.
நீயும் மருமகளும் சொன்னதுனாலதான் மல்லிகாவை அந்த வீட்டுல கொடுக்கறதுக்கு நான் சம்மதிச்சேன். மல்லிகா கைக்குள்ளவே வளர்ந்தவ, தெரியாத இடத்துல கொடுத்து அவ கஷ்டப்பட்டா அது என்னால தாங்க முடியாதுடா.
அப்பா
பக்கத்துல நீயும் மருமகளும் இருக்கீங்க, அது எல்லாத்தையும் மனசுல வச்சுதான்டா நான் இந்த கல்யாணத்துக்கே சம்மதிச்சேன்.
அப்பா, இந்த கல்யாணம் நடந்தே ஆகணும்ப்பா. நானும் மலரும் பக்கத்திலே இருப்போம். மல்லிகாவை நாங்க அடிக்கடி போய் பார்த்துக்குவோம்.
அப்பா, இந்த கல்யாணம் எந்தவித தடையும் இல்லாம நல்லபடியா நடக்கணும்ப்பா. கண்டிப்பா நடக்கணும்.
ஏதாவது தடங்கள் இருக்குன்னு சொல்றியா?
சிதம்பரம் சார் குடும்பமே அந்த நடராஜனை நினைச்சு பயப்படுறாங்கப்பா. அவன் ஏதாவது கிரிமினலா செஞ்சு தொலைவானு ரொம்ப பயப்படுறாங்க.
ஏதோ சொல்ல வர, என்னன்னு சொல்லுப்பா. ஏன்பா தயங்குற? எதுவா இருந்தாலும் சொல்லு.
அப்பா, கல்யாண நாளுக்கு முன்னாலேயே ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிடலாம்ப்பா. அப்படி பண்ணிட்டா சட்டப்படி அவங்க கணவன் மனைவியா ஆயிடுவாங்க. அதுக்கப்புறம் நடராஜன் நினைச்சாலும் எதுவும் பண்ண முடியாது இல்லையா? அதனால நாம
என்னடா என்னடா சொல்ற நீ? பத்திரிகை அடிச்சு ஊருக்கா கொடுத்தாச்சு, இப்ப போய் கல்யாணத்துக்கு முன்னாடி ரிஜிஸ்டர் பண்ணலான்ற?
இருங்க அப்பா. இல்லப்பா, நீங்க நினைக்கிற மாதிரி தான் கல்யாணம் நடக்கும், அதுல எந்த மாற்றமும் இல்ல. அதுக்கு முன்னாடி ஒரு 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 சேஃப்டிக்காக நான்
ராம், இல்லப்பா, இல்ல, எனக்கு இதுல உடன்பாடு இல்ல.
அப்பா, நாம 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 இந்த மாதிரி பண்றதுல எந்த தப்பும் இல்லப்பா. ப்ளீஸ்ப்பா, தயவு செஞ்சுப்பா.
என்னடா நீ இப்படி சொல்ற? ஆமா, இந்த யோசனை உனக்கு சொன்னது யாரு?
பாரதியும் சந்தோஷம், சிதம்பரம் சாரும் ஒத்துக்கிட்டாருப்பா.
ராமு, ஏடா கூடமா ஏதாவது நடந்துட போதுடா, இது உன் தங்கச்சி வாழ்க்கடா.
அப்பா, தப்பா இருந்தா நான் ஒத்துக்குவேனாப்பா? மல்லிகா நல்லா இருப்பா, நீங்க பயப்பட வேண்டாம், நான் பாத்துக்குவேன். நானும் மலரும் பாத்துக்குவோம்ப்பா.
சரிடா, இவ்வளவு தூரம் சொல்ற. ராமு, தப்பா எதுவும் நடந்துடாது இல்ல?
இல்லப்பா, அப்படிலாம் எதுவும் நடக்காது, என்ன நம்புங்க.
சரி, உன் தங்கச்சி எங்க வாழணும், எப்படி வாழணும்னு உனக்கு மட்டும் ஆசை இருக்காதா என்ன? பார்த்து பக்குவமா செய்ப்பா. ஊர்காரங்கிட்ட என்ன பதில் சொல்ல போறனோ தெரியல. சரி வா.
அப்பா, இந்த ரெஜிஸ்டர் மேரேஜ் பத்தி வெளியில யார்கிட்டையும் இப்போதைக்கு சொல்ல வேண்டாம்.
ஆ
நானும் மலரும் இன்னைக்கு சென்னைக்கு கிளம்பி போய் பாரதி சிதம்பரம் சாரை பார்த்து டீட்டெயிலாக பேசிட்டு எங்க எப்போ ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்றதுங்கிற விவரத்தை விசாரிச்சு கேட்டுட்டு உங்களுக்கு நான் கால் பண்றேன்ப்பா.
சரி.
இது அம்மா கிட்ட மட்டும் கொஞ்சம் பக்குவமா எடுத்து சொல்லுங்கப்பா.
என்ன அவ காட்டு கத்து கத்துவா, என்ன சொல்லி அவளை சமாளிக்கிறதுன்னு தெரியலையே.
எதையாவது சொல்லி சமாளிச்சுதான்ப்பா ஆகணும்.
நான் கோவப்பட்டா அடங்கிடுவா, பாத்துக்கலாம். எப்படியோ ராமு, நல்லது நடந்தா சரிதான்டா.
நமக்கு நல்லது தான்ப்பா நடக்கும்.
வாடா வா.
வாங்க.
ராஜேஷ் என்னை தேடி வரும்போதே சந்தேகப்பட்டேன். ஸோ சோட்டாவை வச்சு என்னை ஆஃப் பண்ணி ஜெயிலுக்கு அனுப்பின மாதிரி ராஜேஷை வச்சு என்னை ஆஃப் பண்ணி ரிஜிஸ்டர் மேரேஜுக்கு பிளான் பண்ணுறாளா Bharathi? Good good good, that's a very good move. ஆயிட்ரு sir, thank you sir. நீங்கள் மட்டும் இல்லைன்னா இந்த விஷயம் தெரியாமையே போயிருக்கும். Thank you very much.
Sir, எப்படி சார் பாரதி ஏதோ செய்ய போறான்னு சரியா டவுட் பண்ணீங்க?
<laughs> அது ரொம்ப சிம்பிள் நாயுடு. என் பையன் ராஜேஷ் என்கிட்ட வந்து பக்குவமாக பேசினால அது சேரவே இல்லையா. அந்த முகரக்கட்டை அப்படிலாம் பேசாது. ஏன்னா அவன் நேச்சர் அது இல்லை. அவன் எப்போவுமே எதுக்காகவும் என்னை தேடி வந்து பேசவே மாட்டான். கோவக்கார புள்ள அது. ஸோ ராஜேஷ் தேவையில்லாமல் என்கிட்ட வந்து ரொம்ப சாஃப்டாக பேசிட்டு போகும்போதே எனக்குள்ள சந்தேகம் தலை தூக்க ஆரம்பிச்சிடுச்சு நாயுடு. இதெல்லாம் இந்த பாரதி தான் அவனுக்கு சொல்லி கொடுத்துருக்குறா. எப்படி போய் பேசணும், எப்படி பக்குவமாக நடந்துக்கணும், என்னெல்லாம் பேசணும், எல்லாத்தையும் அழகா டியூட்டர் பண்ணி அவனை அனுப்பி வச்சிருக்கிறா. அதாவது சென்டிமெண்ட்டை யூஸ் பண்ணுறாளாமாவோ, எனக்குள்ளே இருக்கிற ஃபாதர் சென்டிமெண்ட்டை அவள் பெனிஃபிட்டுக்கு அவள் யூஸ் பண்ணிக்கிறாளாம். ஏன் அவள் இப்படி என்னை டென்ஷன் பண்ணுறா? சொல்லு நாயுடு, எதுக்கு அந்த பாரதி என்னை இப்படி டென்ஷன் பண்ணுறா?
சார், பாரதி நீங்கள் ரொம்ப நல்லா புரிஞ்சு வச்சிருக்கீங்க. அடுத்த பிளான் என்ன சார்?
சொல்கிறேன் ஆயிட்டு சார். பாரதி ஐடியா படி நடந்தா ராஜேஷ் நாட்டுப்புறத்தை கல்யாணம் பண்ணிக்க வேண்டியதாக இருக்கும். மாலதி கிட்ட மாட்டினான்னா அவள் அவனை சாவடிச்சு அவளும் செத்துருவா. இது ரெண்டுமே நடக்கூடாது சார். முட்டாள் பொண்டாட்டி மாலதியை பற்றி தெரியாமல் அவகிட்ட போய் எல்லாத்தையும் உளறி கொட்டியிருக்கிறா. படுத்து மாலதி என்ன பண்ணுவான்னு தெரியலையே. அக்காவும் தங்கச்சியுமா சேர்ந்து இப்படி டார்ச்சர் பண்ணுறாளுங்களே. தோக்கக்கூடாது நாயுடு, நம்ம தோக்கவே கூடாது. மறுபடியும் அந்த பாரதி கிட்ட நான் தோக்கவே கூடாது. அதை விட முக்கியம், அந்த மாலதி கிட்ட என் பையன் ராஜேஷை நான் பலி கொடுக்கவும் கூடாது. என்ன பண்ணலாம், என்ன பண்ணலாம்? திங்க் பண்ணு, திங்க் பண்ணு, திங்க் பண்ணுறான் நடராஜா, திங்க் பண்ணு.
சார், நீங்க ஏன் தேவையில்லாம மாலதியை நினைச்சு பயப்படுறீங்க?
ஏய் முட்டாள் நாயுடு, அப்படிலாம் அந்த மாலதியை அண்டர் எஸ்டிமேட் பண்ணாத. அவ யாரவோ? The great பாரதியுடைய தங்கையா. அந்த பாரதிக்கு இருக்கிற மூளையிலையும் திமிர்லையும் கொழுப்புலையும் பாதியாவது அவளுக்கு இருக்காது.
இன்னொரு விஷயம் நோட் பண்ணியா நாயுடு? அவ கண்ணில் பயமே இல்லை, கொஞ்சம் கூட பயமே இல்லையா? அதை நினச்சாதான் எனக்கு பயமாக இருக்கு. என்ன அழிக்கிறதுக்கு அவ எந்த ரேஞ்சுக்கு வேணா துணிவாயா? துணிவா என்ன, துணிஞ்சிட்டா?
சார், இல்லை நீங்கள் பண்ண தப்பு சார். மாலதியை ரொம்ப மோசமாக ட்ரீட் பண்ணி அவமானப்படுத்திட்டீங்க சார். அதனால தான் அவன் எந்த எக்ஸ்ட்ரீமும் போக தயாராகிட்டா.
ஆமாம்ல, ரொம்ப கேவலமாக அசிங்கப்படுத்திட்டேன்ல. வேற என்னையா பண்ண சொல்கிற? அந்த மூஞ்சியை பார்த்தா எனக்கு அப்படிதான் பேசணும்னு தோணுது. ஆனால் அந்த கோவம்தான் இப்போ நம்மளை இப்படி பழிவாங்க சொல்லுது. அவ என்ன ஒரு திமிரு பிடிச்சவையாவோ, ஜெயிலுக்கு வந்து என்னை பார்க்க பெட்டிஷன் கொடுத்து எனக்கே சவால் விட்டு போறா. ஐயோ, ரொம்ப டேஞ்சரஸ் பாய்சன் அவோ. கொஞ்சம் ஏமாந்தோம், ராஜேஷை மர்டர் பண்ணி போஸ்ட்மார்ட்டம் பண்ணி பொட்டலம் கட்டி நம்மகிட்டே கொடுத்துருவாவோ.
சார், பாரதி மாலதி ரெண்டு பேரையும் முடிச்சிடலாமா?
யோ, எப்போ பார்த்தாலும் முடிச்சிடலாமான்னு கொலையை பற்றியே பேசிட்டு இருக்கீங்க. இப்படி சொல்லி சொல்லித்தான் சோட்டான்னு ஒருத்தன் சாரை தூக்கி உள்ள வச்சுட்டான்.
ஸோ ராஜேஷ் ரெண்டு பேர் கையிலையும் கிடைக்கக்கூடாது, அவன் என் கையில் கிடைக்கணும். என்கிட்ட இருக்கிறது தான் அவனுக்கு சேஃப்டி. அதுக்கு ஒரே வழி என்ன? ராஜேஷை கடத்தணும்.
Bommalaatam எல்லாம் பொம்மலாட்டம், பொம்மலாட்டம் எல்லாம் பொம்மலாட்டம்.